அன்பர்களே, இன்று சங்கடகர சதுர்த்தி. புலியகுளம் ஸ்ரீ முந்தி விநாயகர் திருக்கோயிலுக்கு செல்கிறோம். இத்திருக்கோவில் கோவை மாவட்டம் புலியகுளத்தில் அமைந்துள்ளது. விநாயகர் பெருமான் இங்கே அருள் பாலிக்கிறார். ஆசியாவிலேயே மிக பெரிய விக்கிரக திருமேனி கொண்டவர் இவர். இருபத்தி ஓரு சிற்ப கலைஞர்களின் உழைப்பினால் ஆறு ஆண்டுகள் பணி செய்து உருவாக்கிய அழகிய முந்தி விநாயகர் இவர். இவ்விக்கிரகம் செய்திட பல இடங்களிலும் தேடி அலைந்து இறுதியாக திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி என்னும் ஊரில் இருபது அடி ஆழத்திலிருந்து எந்த பின்னமும் இல்லாத பாறையை தேர்வு செய்து வெட்டி எடுத்தார்கள். பின்னர் அங்கேயே வைத்து தோராயமாக விநாயகரின் உருவை செதுக்கி எடுத்தனர். முந்தி விநாயகர் சுமார் பத்தொன்பது அடி பத்தங்குல உயரமும் பதினோரு அடி பத்தங்குல அகலமும் எட்டு அடி கனமும் கொண்டவர். சுமார் நூற்றி தொண்ணூறு டன் எடை கொண்டவராக இந்த விநாயகர் திகழ்கிறார். இதற்கென தயார் செய்யப்பட்ட தனி ஊர்தியில் ஏற்றி புலியகுளம் கோவிலுக்கு கொண்டு வந்து சேர்த்தனர். பிரத்யேகமாக ஒரு சாய்வு தளம் அமைத்து நிலைக்கு கொண்டு வர பதினெட்டு நாட்கள் பிடித்தன. படுக்கை வசமாக வைத்து துல்லியமாக வடிவமைக்கப்பட்டு நுணுக்கமாக உருவாக்கப்பட்டுள்ளது. இயந்திரங்களின் துணையின்றி மனித சக்தி மூலமாகவே இந்த விக்கிரகம் ஸ்தாபிக்கப்பட்டது. இக்கோவில் இப்பகுதி மக்களால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு காஞ்சி காமகோடி பீடம் ஜெகத்குரு சங்கராச்சாரிய சுவாமிகளால் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெற்றது. விநாயகரின் நெற்றி மட்டுமே இரண்டடி அகலம், துதிக்கை வலம்புரியாக உள்ளது. நான்கு திருக்கரங்கள் கொண்டுள்ளார். வலது முன்கரத்தில் தந்தமும் பின்கரத்தில் அங்குஷமும் இடது முன்கரத்தில் பலாப்பழமும் பின்கரத்தில் பாசமும் கொண்டுள்ளார். துதிக்கையில் மகாலட்சுமியின் அம்சமாக அமிர்த கலசத்தை தாங்கியபடி தாமரப்பீடத்தில் அமர்ந்து அருள் பாலிக்கிறார். வாசுகி பாம்பை தன் வயிற்றில் கட்டி கொண்டிருப்பதால் இவர் நாகதோஷம் போக்கி அருளுகிறார். பிடியது உருவமை குளமிகு கரியது எனும் திருஞான சம்பந்தர் வாக்கிற்கு இணங்க பார்வதி பரமேஸ்வரனும் யானை உருக்கொண்டு விநாயகர் தோன்றியது போல் காட்சி தருகிறார். அவரின் வலது பகுதி ஆண்களைப் போலவும் இடது பாகம் பெண் வடிவிலும் அமைந்துள்ளன. கரசத்த கதலி சூத பனசேக்ஷக மோதகம் பாலசூரிய பிரபாகாரம் வந்தே பாலகணபதிம் என்னும் சிவாகம சாஸ்திரப்படி உள்ளார். அரச மரத்தடியில் கிழக்கு நோக்கி அருள் பாலிப்பதால் அருள் கடாட்சம் இங்கு அதிகம் உள்ளது. இடது திருவடியில் சித்தலட்சுமியின் அம்சமாக பத்ம சக்கரத்தை கொண்டு பக்தர்களின் வேண்டுதல்களை நிறைவேற்றி வைக்கிறார். தமிழ் வருடப்பிறப்பு, தை பொங்கல், ஆடிவள்ளி, விநாயகர் சதுர்த்தி, சங்கடகர சதுர்த்தி, வளர்பிறை சதுர்த்தி ஆகிய நாட்கள் விழா நாட்கள். இந்நாட்களில் பதினோரு வகையான அபிஷேகம் இங்கு நடைபெறும். விஜயதசமியில் குழந்தைகளுக்கு வித்யாரம்பம் செய்யப்படும். ராகு கேது தோஷ நிவர்த்திக்கு விசேஷ பூஜைகள் இங்கு நடைபெறுகின்றன. விழா நாட்களில் மூன்று டன் மலர் மாலைகள் அணிவிக்கப்படுகின்றன. அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் அருளும் புளியகுளம் ஸ்ரீ முந்தி விநாயகரை வழிபட்டு பேரருள் பெறுவோமாக. ஓம் கம் கணபதையே நமஹா.